அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவு எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. கடன் பிரச்சனையை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி சொல்லியிருப்பேன். அதை செய்து பலனடையுங்க. மேலும் சனிக்கிழமை அன்று காலை குளிப்பதற்கு முன்னாடி எளிதாக கிடைக்கும் ஒரு பொருளை தடவிட்டு ஒரு குறிப்பிட்ட தண்ணியில் குளிங்கன்னு சொல்லியிருந்தேன். அதையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத மனக்கவலைகள், துன்பங்கள், கடன்கள் எல்லாமே நீங்கும். மேலும் சனி தோஷமும் விலகும். சரி, இன்றைய பதிவு எதுன்னு பார்க்கலாம். இன்றைய பதிவு மிக முக்கிய பதிவு. நிறைய பேர் கமெண்ட்ல எங்கிட்ட கேட்டுக்கிட்ட பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சில பேர் எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க வேலை செய்கிற இடத்துலயாகட்டும், இல்லை அவங்களுடைய உறவினர்களாகட்டும், யாராவது ஒருத்தங்க இவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் கூட தேவையில்லாமல் ஏதாவது ஒரு மனசங்கடங்களை உருவாக்குறது, குழப்பங்களை உருவாக்குறது, கணவன் மனைவிக்குடையே ஏதாவது ஒன்று சண்டையை உருவாக்கிட்டு போகிறது. இது உறவினர்கள் நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லல, எனக்கு தெரிஞ்சு நிறைய சகோதரிகள் எனக்கும் என் கணவருக்கும் இடையே அவங்க குடும்ப உறுப்பினர்களால் நிறைய பிரச்சனை வருது அப்படின்னெல்லாம் சொல்லி புலம்பி தீர்த்து இருக்காங்க. இது போல் உங்களுடைய பிரச்சனைகளை உருவாக்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்டில் தான் வச்சுக்கணும். அதாவது இப்போ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் பிரச்சனை கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, உறவினர்கள் கூடயே இருக்கிறாங்க இல்லையா அவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இது போல் நம்மளுக்கு மனசங்கடத்தை உருவாக்குறவங்கள இந்த இடத்துல நம்ம எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். இவங்களால வாழ்க்கையில் நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம கணவரை விட்டு பிரியக்கூடாது, மேலும் நமக்கு எந்த ஒரு மனசங்கடமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். அதனால தான் பொதுவாக அவங்கள எதிரிகள் அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த எதிரிகளுக்காக நீங்கள் பரிகாரம் சொல்கிறீங்களே, இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா இப்போ உறவுகளுக்குள்ளே எங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த ஒரு ஆபத்துமே வராது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் உறவுகளுக்குள்ளே இருந்தாலும் சரி, எதிரிகள்னு நான் நினைக்க சொன்னது அவங்களுடைய பெயரை நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே வழிய அவங்களுக்கு ஆபத்து வரணும், அவங்களுக்கு உயிரிழப்பு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. அவங்க மனசுல இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு சங்கடத்தையும் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்துடும். மேலும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே கலகம் ஊட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும். அதாவது உங்களுக்கு கெட்டது செய்யணுங்கிற எண்ணத்தை அவங்க மனசுலேருந்து அழிச்சிரும். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு இல்லை, நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. அவங்களுக்கு நல்ல புத்தி வரும், அவ்வளோதான், வேற எதுவுமே வந்து இல்லை. பயந்துக்காமல் வந்துட்டு இதை செய்யுங்க. கட்டாயம் வந்து இது சனிக்கிழமை நாளில் தான் செய்யணும். 9 சனிக்கிழமை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பெண்களால் இந்த 9 வாரம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து செய்ய முடியாது. அவங்க மாதவிடாய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் அந்த வாரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கடுத்து வரும் சனிக்கிழமையை எடுத்துக்கலாம். ஆண்கள் வந்து இதை ரெகுலராக தொடர்ந்து 9 சனிக்கிழமையும் வந்து செய்யலாம். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குவதற்கு முன்பு செய்யணும். அதாவது மாலை 6:30 மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதை நீங்கள் 9 வாரம் செய்வதற்குள்ளேயே வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வந்து உண்டாகியிருக்கும். தொடர்ந்து ஒரு 3-4 சனிக்கிழமை செய்யும் போதே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து முற்றிலுமாக தீர்ந்திருக்கும். அந்த அளவுக்கு இது ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு தேவையானது கடுகு. கடுகு சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, கருப்பு கடுகு, அதுதான். இது சின்னதுலேயும் கிடைக்கும், பெருசுலேயும் கிடைக்கும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த கடுகு வந்து நீங்கள் எடுக்காதீங்க. இதுக்கு நீங்கள் கடையில் போய் தனியாக தான் வந்து கடுகு வாங்கணும். இப்போ கடுகு வாங்கணும் அப்படின்னா அதுலேயும் ஒரு சின்ன முறை வந்து இருக்குது. அதன் மாதிரி வாங்கி பண்ணீங்க அப்படின்னா தான் பலன் கிடைக்கும். நீங்கள் இதை 9 கடைகள்லேருந்து தனித்தனியாக வந்து வாங்கிட்டு வரணும். இப்போ மினிமமாக ஒரு கடையில் எவ்வளோ கொடுப்பாங்க? இப்போ வந்து 50 கிராம் கொடுப்பாங்க, சில கடைகளில் 100 கிராம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து தருவாங்க. அதுபோல் உங்கள் சுற்றிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் கேட்டிங்கன்னா அவங்க தனியாக கூட பொட்டலம் மாதிரி மடித்து தருவாங்க. 10 கிராம் 20 கிராம் கேட்டால் கூட தருவாங்க. அந்த மாதிரி கடைகளாக நீங்கள் பார்த்து, இல்லைன்னா இந்த பேக்கெட்லேயே கூட சின்ன சின்னதாக கடுகு பேக்கெட் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. 9 கடைகள்லேருந்து வாங்கணும். அதாவது எதுக்காக அப்படி வாங்குறோம்னா, வெவ்வேறு இடங்கள்லேருந்து வெவ்வேறு கைகள்லேருந்து நமக்கு வரணும். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு பார்த்தா நான் சொன்னவங்க எல்லாம் வந்துருவாங்க. கண்ணுக்கு தெரியாமல் சில எதிரிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மனதை நம்ம மாற்றணும். அதனால இப்போ கடுகு கூட நம்ம வெவ்வேறு இடங்கள்ல இருந்து, அதாவது 9 இடங்கள்ல இருந்து நம்ம வாங்கிட்டு வரணும். இது நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. ஒருவேளை இன்று சனிக்கிழமை தான், இன்னைக்கு உங்களால் வாங்க முடியலனா கூட அடுத்த வாரம் அந்த மாதிரி எங்கே தராங்களோ அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வாங்குவதற்குன்னு எந்த நாளுமே கணக்கு கிடையாது. எந்த நாளில் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நாளில் வாங்கிக்கலாம். ஆனால் பரிகாரம் செய்யறது மட்டும் சனிக்கிழமை இரவு தூங்குவதற்கு முன்பு வந்து செய்யணும். இது போல் 9 கடைகள்லேருந்து தனித்தனியாக வாங்கிட்டு வந்த இந்த கடுகை தனியாக ஒரு டப்பாவில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கணும். போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி எல்லா கடுகையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சமையலுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. தனியாக எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அடுத்து மாலை 6:30 மணிக்கு மேலே கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பிட்டெல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு லைனிங் கிளாத்தெல்லாம் வாங்குவோம் இல்லையா, 25 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மீட்டரே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற துணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கருப்பு நிறமாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனிக்கிழமை வந்து கருப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது நமக்கு உடனடி பலன் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த நிறத்தை வந்து பயன்படுத்த சொல்கிறோம். மேலும் எதிரிகள் அப்படிங்கிறவங்க நமக்கு வேண்டாதவங்க தானே. அப்போ வேண்டாத ஒருத்தங்க பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த கருப்பு நிறம்ங்கிறது ஒரு பொருத்தமான நிறமாகவே இருக்கும். அது ஒரு சின்ன சதுர அளவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம 9 வாரம் செய்ய போகிறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த துணியை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. அதே போல் அந்த கடுகும் நம்ம வாங்கி வச்சோம் இல்லையா, அதுவும் வந்து வேஸ்ட் ஆகுதுன்ட்டு கவலைப்படாதீங்க. 9 வாரம் நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும்போது சரியாக இருக்கும் நமக்கு. இந்த துணியும் கரெக்டாக போகும், அந்த கடுகும் கரெக்டாக போகும், எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போ அந்த துணியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா 9 கடைகளில் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கடுகு நம்ம அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதை நல்ல ஒரு கருப்பு நிற நூலால் மூட்டை போல் கட்டிக்கோங்க. இல்லைன்னா அந்த துணியினுடைய ஒரு ஓரத்தையே நீங்கள் கட் பண்ணி அதை நீங்கள் நூலை பயன்படுத்தி கூட கட்டிக்கலாம். இது போல் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் வேப்பெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா வேப்பெண்ணெயை வந்து அந்த மூட்டையின் மீது வந்து நீங்கள் ஊற்றணும். இப்போ இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறதுக்குன்னே ஏதாவது ஒரு பழைய அகல் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. பழைய தேவையே படாது இந்த விளக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி அகல் விளக்கு, அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் ஓடு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசல் பகுதியிலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ அங்கே எங்கேயாவது நீங்கள் போய்க்கணும். வீட்டுக்குள்ளே கட்டாயம் வந்து இது செய்யக்கூடாது. இப்போ என்ன பண்ணீங்கன்னா வெளியில் போயிட்டு அதில் அந்த அகல் விளக்குக்குள்ளேயோ அந்த தேங்காய் ஓட்டுக்குள்ளேயோ அந்த மூட்டையை வச்சுட்டு அதன் மேலே வந்து நீங்கள் வேப்பெண்ணெயை வந்து ஊற்றுங்க. இப்போ வேப்பெண்ணெய் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை இருக்கு இல்லையா, வேப்பிலை கிடச்சிச்சின்னா அதை 5-6 உருவி அதை நல்லா தட்டி அதனுடைய சாறு எடுத்து அதில் ஒரு 2 ட்ராப் விடுங்க. இல்லைன்னா இப்போ காப்பு கட்டுக்கெல்லாம் கட்டியிருப்பீங்க பாருங்க, அந்த வேப்பிலை கூட நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். அதை கூட உருவி அதில் ஒரு கைப்பிடி இப்படி இப்படின்னு தூவி விடுங்க. ஏதாவது ஒன்று கசப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்க்கணும். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணுறோம். அடுத்து நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா கற்பூரம், பச்சை கற்பூரம் கிடையாது, சாதாரணமாக சூடம் காட்டுறதுக்கு பயன்படுத்துகிற கற்பூரம், அதையும் இது மேலே வச்சு அப்படியே வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுறீங்க. இப்போ அந்த மூட்டை எரிய எரிய நீங்கள் நான் சொல்கிற மந்திரத்தை 27 முறை வந்து சொல்லணும். இப்போ உங்களுக்கு எதிரிகள் பெயர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுடைய பெயரை சொல்லி இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் உச்சாடாய உச்சாடாய அந்த எதிரிகளுடைய பெயரை வந்து சொல்லிக்கோங்க. இப்போ வந்து சுரேஷ் அப்படிங்கிறவங்க தான் எதிரி அப்படின்னா சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு உச்சாடாய உச்சாடாய அப்படின்னு வந்து சொல்லணும். இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. ஓம் ரீங் உச்சாடாய உச்சாடாய சுரேஷ் உச்சாடாய உச்சாடாய. இது வந்து இந்த எதிரிக்கு இந்த சுரேஷ்னு சொன்னதுக்கு கூட வேற ஏதாவது அவருக்கு இன்சியல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட சொல்லலாம். இ சுரேஷ், எஃப் சுரேஷ் அப்படி கூட நீங்கள் வந்துட்டு சொல்லிக்கலாம். இல்லைன்னா உங்கள் பெயரை மட்டும் நீங்கள் அப்படி சொல்லலாம். 27 முறை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மூட்டை எரிய எரிய பக்கத்துலேயே இருந்து சொல்லுங்கள். அப்படி எதிரிகள் பெயரே எங்களுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் தான் நிறைய பேர் எங்கள் பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க, பக்கத்துலேயும் இருக்காங்க, சொந்தத்துலேயும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல எதிரிகள்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும். அதாவது ஓம் ரீங் உச்சாடாய உச்சாடாய எதிரிகள் உச்சாடாய உச்சாடாய, இதை வந்து நீங்கள் 27 முறை சொல்லணும். இப்படி 27 முறை அதை பார்த்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். அதை அணைஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை தேங்காய் ஓட்டில் வச்சுருந்தாலும் சரி, அகல் விளக்கில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இதை அப்படியே உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் அப்புறப்படுத்திடணும். எக்காரணம் கொண்டும் திரும்பவும் அந்த தேங்காய் ஓட்டையோ இல்லை அந்த அகல் விளக்கையோ நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. அதை வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிடணும். அடுத்த வாரம் சனிக்கிழமை செய்யும்போது நீங்கள் புதுசாக ஒரு தேங்காய் ஓட்டுலேயோ இல்லை அகல் விளக்குலையோ தான் செய்யணும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எது புடிய வசதிப்படுதோ அந்த பொருளை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. நான் திரும்ப ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எதிரிகளோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. அவங்களுக்கு வந்து நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்கணுங்கிற எண்ணம் வந்து வராமல் இருக்கும். நமக்கு எந்த ஒரு தொல்லைகளும் கொடுக்காம இருக்கணுங்கிற நல்ல புத்தி தான் வரும். அதனால் அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிரமோன்ட்டுலாம் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக அவங்களுடைய மனசு மாறும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை மூட்ட மாட்டாங்க. உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்த மாட்டாங்க. இது பிஸ்னஸ்லேயா இருந்தாலும் சரி, வீட்லேயா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் கண்ணுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருடைய மனமும் மாறும். இதனால் உங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.